அனைவருக்கும் வணக்கம். கோவாவில் நடந்த தீ விபத்தில் வந்து இருபத்தஞ்சு பேர் வந்து இறந்துருக்காங்க. இதை குறித்து டிஜிபி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அர்போராவில் ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சனிக்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு தீ விபத்து குறித்து காவல் கட்டுப்பாடு அறைக்கு தகவல் கிடைத்தது. தீயணைப்பு படையினரும் ஆம்புலன்ஸும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. தீ கட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. உயிர் உயிர்ந்தோரின் உடல்கள் மீட்கப்பட்டன. பெரும்பாலான உடல்கள் உணவகத்தின் சமையலறையில் கண்டெடுக்கப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் விசாரிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். சம்பவத்தை நேரில் பார்த்த காவலாளி சஞ்சய்குமார் குப்தா, இந்த சம்பவம் இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணிக்கும் நடந்தது. திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. நான் வாசலில் இருந்த நடன கலைஞர்கள் வரவிருந்தனர் என தெரிவித்தார். இரவு விடுதிக்கு அருகில் ஒரு உணவகத்தில் காவலாளி ஏஎன்ஐ செய்தி முகாமில் பேசுகையில், கார் டயர் வெடித்தது போல் பலத்த சத்தம் கேட்டது. சிலிண்டர் வெடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக பின்னர் கூறப்பட்டது. கடந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளில் இங்கு காவலாளியாக பணியாற்றி வருவதாகவும் சனிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி வரை பணி இருந்ததாகவும் அவர் கூறினார். நன்றி.